சிம்பிளான vazhakkai podimas. அது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு உப்பும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வாழைக்காய் ரெண்டு எடுத்துக்கலாம். இதனோட எட்ஜஸை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஏன் வந்து தண்ணியில் ஆயில் ஊற்றுறோன்னா, இந்த வாழைக்காய் போட்டு வேக வைக்கும்போது அதனோட பசை அப்படியே வந்து அந்த பாத்திரத்தில் பிடிச்சிக்கும். ஸோ அதனால தான் அப்படி பண்ணுறோம். அப்போ க்ளீன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகிடும். இப்போ இதில் போட்டுட்டு நம்ம இதை வந்து வேக வைக்கணும். கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்ட் வேக வச்சிடணும். நல்லா வெந்துடணும். அவ்வளோதான், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து வெந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் டு ஹையில் வச்சு வேக வைங்க. நம்ம தோல் எடுத்துகிட்டு பண்ணலாம். பட் நீங்கள் தோலோடு பண்ணும்போது அதனோட சத்துக்கள் வந்து அப்படியே இருக்கும். ஸோ இந்த வாழைக்காயை வந்து வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு அந்த பிளாக்காக வரும். ஸோ அது வாழைக்காய்க்கு உண்டான அந்த தன்மை. நீங்கள் வேக வைக்கலாம், ப்ரெஷர் குக்கரில் வைக்கலாம், ஸ்டீம் பண்ணலாம், உங்களோட இஷ்டம் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தோலை ரிமூவ் பண்ணிடலாம். தோலை ரிமூவ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான நமக்கு வாழைக்காய் ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம கோஃப்தா பண்ணலாம், குழம்புல போடலாம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து உருளைக்கிழங்குக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம வாழைக்காய் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம கொஞ்சம் ஆற வச்சிடணும். சூடாக இருக்கும்போது நீங்கள் அதை பண்ணாதீங்க, ரொம்ப ஒட்டின மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் அந்த பெரிய துருவுறது இருக்கும், அதில் வந்து நம்ம பெருசு பெருசாக துருவிக்கலாம். ரொம்ப பொடி பொடியாக தொடு துருவணும்னு அவசியம் இல்லை. இப்படி எல்லாத்தையுமே நம்ம துருவி எடுத்து வச்சுக்கலாம். பொடிமாஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்குல பண்ணுவாங்க. பட் நாம் வந்து பண்ணுறது வாழைக்காயில். மில்லட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ எதுவுமே இல்லைங்கும்போது சப்பாத்திக்கு கூட நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா போட்டால். இப்போது ஆயில் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம், அவ்வளோதான். இதுக்கப்புறமா இதை வந்து நல்லா வறுக்கணும், கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். இதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இதெல்லாம் நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னா, இந்த பூண்டு போடுறது வந்து அதனோட வாயு தன்மை வந்து எடுக்கிறதுக்காக. நல்லா வெங்காயம் வதங்கணும். நீங்கள் உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் போடலாம், சின்ன வெங்காயம் போடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இஞ்சி கூட போட்டுக்கலாம் துருவி. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும். இதில் தக்காளி எல்லாம் போட மாட்டோம். இப்போது மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா தூள், roasted cumin powder, மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், dry mango powder. Dry mango powder வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு லெமன் இருந்ததுன்னா லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா அந்த மசாலாவெல்லாம் நல்லா வதங்கணும். ஸோ கொங்கு நாடு கிராமத்தில் ட்ரை மேங்கோ பவுடர் பெருசாக யூஸ் பண்ண மாட்டாங்க, லெமன் வந்து போடுவாங்க. அதுவும் ஃபைனலாக தான் பிழிஞ்சு விடுவாங்க. ஸோ லெமன் இல்லைங்கிறதுனால நான் ட்ரை மேங்கோ பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா துருவி வச்ச வாழைக்காய் போடுறோம். நீங்கள் பார்த்தாவே தெரியும், கரெக்டாக வேக வச்சு ஆற வச்சதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் சாப்பிட்லாம். வெயிட் லாஸ்னு போகும்போது ரைஸ் வேணாம் அப்படிங்கும்போது இதில் கார்போஹைட்ரேட் இருக்கும், அதை விட நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால நீங்கள் இதை வாழைக்காய் ரைஸ்னோட சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது நல்லா வதக்குங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம், கூட தேங்காய் போட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வதக்கும்போது நீங்கள் மீடியம் டு ஹையில் வச்சு வதக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப லோ ஃப்ளேமில் நீங்கள் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதுக்கப்புறம் ரொம்ப பெருசாக எதுவுமே இருக்காது. கசூரி மேத்தி போடுவோம், அதுக்கப்புறம் கொத்தமல்லி. அதே மாதிரி நான் சொல்ல கசூரி மேத்தி உங்களுக்கு ஆப்ஷனல் தான், ஒரு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ண, பட் அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். Eight thousand recipes, step by step photos, videos இருக்கும்.